அதோட நேற்றைய தினம் நீங்க ஆடியோல பார்த்திருப்பீங்க, செல்போன்லாம் வச்சிருக்கீங்களா பார்த்திருப்பீங்க. தருமபுரியில அங்க திமுக மாவட்ட செயலாளர் பேசுறார், என் சொல்லுக்கு கட்டுப்படவில்லை என்றால் மாவட்ட ஆட்சியாளர் இருந்தாலும் சரி, காவல்துறை கண்காணிப்பாளரும் சரி, இந்த இடத்துல இருக்க மாட்டீங்க, நடக்கிறதே வேற என்று பகிரங்கமா மிரட்டுறார். அப்படி என்றால் அதிகாரிகள் எப்படி சுதந்திரமாக செயல்படுவார்கள்? திமுக அதிகாரிகளும் ஏவல் துறையாக இன்றைக்கு வைத்துக் கொண்டிருக்கின்றது. ஒரு சில அதிகாரிகள் நேர்மையோடு செயல்படலாம் என்று எண்ணினாலும் அவர்களையும் நேர்மையாக செய்ய விடுவதில்லை. அதுபோல இன்னொரு அமைச்சர் இருந்தார். இன்னைக்கு டாஸ்மாக் எல்லாம் போனால் பத்து ரூபா கொடுக்கணும், ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபா கொடுக்கணும். அவர் யாருன்னா பத்து ரூபா பாலாஜிப்பாங்க. எவ்வளவு? பத்து ரூபா பாலாஜி. அவர் உள்ள போயிட்டு வெளியில் வந்து கூட இன்னும் திருந்தல, ஏதோ பேசிட்டு இருக்கார். இன்னும் ரெண்டு மூணு நாள் உச்ச நீதிமன்றத்தில் தேர்தல் அந்த வழக்கு வர இருக்குது, அப்போ என்ன நடக்குன்னு தெரியல. ஆக ஒரு ஏழை எளியவர்கள் எல்லாம் அங்கங்கே இருக்கின்ற மதுபான அரசு மதுபான கடைக்கு போய் அங்கே மதுபானத்தை வாங்கி அருந்துகின்ற பொழுது அதற்கு ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்குறாங்க. இது கொடுமை அல்லவா? ஏழையின் ரத்தத்தை உறிஞ்சுகின்றது அல்லவா? கேட்டா மேலிடத்துக்கு போதுங்கிறாங்க. மேலிடம் எங்க இருக்குது? ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபாய்னா ஒரு நாளைக்கு ஒரு கோடி பாட்டில் விற்குது. ஒரு கோடி பாட்டிலுக்குன்னா ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபாய்னா பத்து கோடி. முப்பது நாளைக்கு என்ன ஆச்சுங்க? கணக்கு போடுங்க. முன்னூறு கோடி. பன்னெண்டு மாசம் மூவாயிரத்தி அறுநூறு கோடி இந்த பத்து ரூபா மேலிடத்துக்கு போயிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட ஆட்சி தேவையா? தேவைங்களா? தேவையா?